ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் 1ஆம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் 3 ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். கடகராசி அன்பர்களே, அஷ்டம சனியால் நிறைய பாதிப்புகளை சந்தித்து இருப்பீர்கள். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை அனுபவித்து இருப்பீர்கள். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனையால் நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த ஜூன் மாதமாவது உங்கள் வாழ்வில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா என காண்போம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் குரு பார்வையில் உள்ளார். இதுவரை எடுத்த முயற்சிகளில் இருந்த தடைகள் இனி விலகும். பிரச்சனைகள் அதிகம் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறனை குரு பகவான் தந்தருள்வார். சனி பகவான் கொடுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கும் மனோ தைரியத்தையும் மன தெளிவையும் குரு பகவான் அளிப்பார். 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வேலையில் இருந்த தடைகள் விலகும்.
தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் குரு லாபத்தை கொடுப்பார். இதுவரை இருந்த பண தட்டுப்பாடு குறையும். பண தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் தொல்லைகள் குறையும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நகை பணம் கடனாக கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சஞ்சரவுகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். காதலிப்பவர்கள் பேச்சில் நிதானம் வேண்டும். சிறு வார்த்தை கூட பெரிய பிரச்சனைகளில் முடியும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. பங்குச்சந்தை சூதாட்டங்களில் இம்மாதம் ஈடுபட வேண்டாம். ஏமாற்றமே அதிகமாக இருக்கும். பணம் பறிபோகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எச்சரிக்கையாக இருங்கள். ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போய் விடாதீர்கள். 8இல் சனி இருப்பதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. கடந்த காலங்களில் வண்டி விபத்து, மருத்துவ செலவுகளால் அவதிப்பட்டு இருப்பீர்கள். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை பயணங்களில் மட்டும் கவனம் தேவை. உடல் நலனிலும் அக்கறை காட்டுங்கள். ராசிக்கு 9இல் ராகு பகவான் இருப்பதனால் தந்தை உடல் நலனில் சற்று அக்கறை காட்டுங்கள். 10இல் செவ்வாய் இருப்பதனால் தொழில் வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். சென்ற மாதம் தேங்கியிருந்த சரக்குகள் விற்று தீரும். வேலைக்கு முயற்சிப்போருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் இருந்த கடன் சுமை தீரும். இந்த மாதம் சூப்பராக இல்லாவிட்டாலும் சமாளிக்கும் வகையில் சுமாராக இருக்கும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு, சுக்கிரன், சூரியன் இருப்பதனால் இந்த மாதம் சகோதரர்களுக்கு பல சுப நல்ல காரியங்கள் நடக்கும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். இம்மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சுப விரய செலவுகள் உண்டாகும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் ஆசைகளால் புதிய அனுபவம் கிடைக்கும். சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் அமையும். தந்தை வழியில் சில மாற்றமான சூழ்நிலைகள் அமையும். கடன் நிமித்தமான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் சில விரயங்கள் ஏற்படும். உணர்ச்சி வசமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். குழந்தைகளின் வழியில் சுப செயல்களை முன்னின்று செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உறவுகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை இம்மாதம் கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மேல்நிலை கல்வியில் முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் நன்கு சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்களை பற்றிய புரிதல் மேம்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். தொகுதி மக்களிடத்தில் பாகுபாடின்றி செயல்படுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த பேராசை படிப்படியாக குறையும். கட்சியில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் காலதாமதமாக கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வதற்கான காலகட்டம் உண்டாகும்.
எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதளவில் மேம்படும். பேச்சுக்களில் கனிவும் உங்கள் மீதான நம்பிக்கையும் அதிகரிக்கும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட வரவுகளில் இருந்து வந்த தடைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக 7 அல்லது 14 அல்லது 7 மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, 2 வத்தல் மிளகாய், 3 கல் உப்பு, பச்சை கற்பூரம் 3 இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு 10 மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.